Hi friends, welcome to Rit-Tamil. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ரோட்டுக்கடை பட்டாணி மசாலா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும், ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. வாங்க நம்ம ரொம்ப காரசாரமான பட்டாணி மசாலா எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு பட்டாணி வந்து நான் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணியில் கோர வச்சுக்கிட்டேன். இனி இதை நம்ம குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இனி இதில் கால் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஆறு விசில் வர்றது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய், ஒரு பெரிய தக்காளி, ஒரு வெங்காயம், பத்து பல் பூண்டு, மூணு துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு கடலையும் நல்லா வெந்துடுச்சு. இனி இதை நம்ம மசிச்சிக்கலாம். நல்லா மசிச்சிடக்கூடாது, கொஞ்சம் முழுசாகவும் இருக்கணும், கொஞ்சம் மசிஞ்சும் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இனி ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை நம்ம இதில் ஆட் பண்ணி இதை நல்லா எண்ணெயில் நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். அந்த மசாலா எல்லாம் அந்த எண்ணெயிலே பச்சை வாசனை போகிறது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா ட்ரையாக நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும்னா கூட கொஞ்சம் நீங்கள் தண்ணியாக நீங்கள் ஆட் பண்ணி கிரேவியாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இனி கலந்து விட்டுக்கலாம். இனி நம்ம மசாலா ஆட் பண்ணனால அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கோம்ல பட்டாணி, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா கூடல கடலை நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம இதை வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிடுச்சு. இனி இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். நம்ம ரோட்டு கடை பட்டாணி மசாலா சூப்பராக தயாராகிடுச்சு. இனி இதில் கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கார்ன் சிப்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் மெயினே இதுதான். நம்ம கடலை குடலை வச்சு இதையும் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம டேஸ்ட்டு பார்த்துடலாம். கொஞ்சம் வெங்காயம் கார்ன் சிப்ஸ் வச்சு சாப்பிட்றலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.